தண்ணீர் தான் முக்கியமானது. நீரின்றி அமையாத உலகு, யார் யாருக்கும் வானின்றி அமையாத ஒழுக்கு.
ம். ம்.
வள்ளுவன் சொல்கிறான், தண்ணி இல்லைன்னா ஒழுக்கம் கெட்டு போகுங்கிறான்.
ம்.
எனக்கு கூட இந்த குறள் கொஞ்சம் இடரலாக இருந்துச்சு.
ம்.
தண்ணிக்கும் ஒழுக்கத்துக்கு என்ன சம்மந்தம், வறுமைக்கு தானே சம்மந்தம்ன்ட்டு. அப்புறம் தான் நான் கிராமத்துக்கு போகும்போது ஒரு மரத்தடியில் நாலஞ்சு விவசாயிகள் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே வானத்தை அண்ணாந்து பார்த்துட்டு ஒரு ஆள் சொல்கிறாரு, இந்த வருஷமும் மண்ணை போட்டும் போல் தெரியுதே அப்படிங்கிறாரு. மேகம் கூடுது, மழை பெய்யலை. அதுக்கு பதில் ஒரு ஆள் சொல்கிறாரு, இந்த வருஷம் மண்ணை போட்டுட்டா நம்ம என்ன மண்ணை வாதிக்க முடியும், எங்கேயா கொள்ளையடிக்க போயிட வேண்டியதுதான். வள்ளுவன் எவ்வளவு தீர்க்கதரிசின்னு பாருங்கள்.
ம், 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 ம்.
சொல்கிறான், ஒழுக்கம் கெட்டு போங்கிறான். அவனுக்கு சாட்சி பென்னி குயிக்கு வராரு. பென்னி குயிக்கினுடைய வாழ்க்கை வரலாறு நான் சமீபத்தில் படிக்கும்போது அவர் எழுதுகிறாரு, முல்லைப்பெரியாறு அணையை கட்டி தண்ணீரை பாசனத்துக்கு கொண்டு வந்த பின்னால் மதுரை, மேலூர் போன்ற சுற்றுப்புறங்களில் குற்றங்கள் பாதியாக குறைந்து விட்டன எழுதுகிறார்.
ம். அப்பவே.
அப்போ தண்ணியினுடைய இது தெரியுதா? இப்போது இந்த தண்ணியை பராமரிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு த தனி கலை.
ம்ஹ்ம்.
அது சும்மா இல்லை, சாதாரணமான விஷயம் கிடையாது.
ம், ம், ம்.
ஒரு சொட்டு தண்ணி கூட ஒரு அந்த அந்த நீர்ப்பாய்ச்சி மடைக்குடும்பன் மடையர்கள் அப்படின்னு சொல்லி தண்ணியை நிர்வகிக்கக்கூடிய ஆட்கள் ஊர் ஊருக்கு இருப்பாங்க. அவங்களுக்கு வருஷ கொத்து களத்திலே வந்து அவங்களுக்கு வருஷம் வருஷம் எவ்வளோன்னு கொடுத்துருவோம்.
ம்ஹ்ம்.
அவனுக்கு தெரியாமல் ஒரு சொட்டு தண்ணி கம்மாயிலேருந்து வெளியில் யாரும் கொண்டு போக முடியாது. கம்மாயை அவன் அவன் தான் பாதுகாப்பான்.
அவங்க தான் பாதுகாப்பாங்க.
மழை பெஞ்சாலும் அவன் தான் பாதுகாப்பான். விடிய விடிய அவன் காற்று கிடப்பான். சமமாக எல்லாத்துக்கும் தண்ணி பாய்ச்சுவான். அடுத்து அவன் வந்து மன்னரை எந்த நேரமும் சந்திக்கலாம் அப்படிங்கிற ஆதரவு கொடுத்து அரண்மனையிலேருந்து உத்தரவு அவனுக்கு.
ம்ஹ்ம். ஓ!
ஏன்னா கம்மாயில் விடிய விடிய மழை பெய்யும், தண்ணி வந்துக்கிட்டு இருக்கும், மடையை திறந்து விடுதா கழுங்களை திறந்து விடுதா அப்படிங்கிற உத்தரவெல்லாம் மன்னர் கட்டுப்பாடு தான்.
ம்ஹ்ம். ம்.
மன்னர்கள் ஜமீன்தார் கட்டுப்பாடு தான் எல்லா கம்மாய்களும். அதனால் அங்கே போய் அனுமதி வாங்குறதுக்கு இரவில் கூட அவர் மன்னரை சந்திக்கலாம், ஜமீன்தார் சந்திக்கலாங்கிற ஆர்டர்லாம் இருக்குது. நான் எட்டயபுரம் அரண்மனைக்குள்ளே போய் இதெல்லாம் எடுத்து பார்த்தேன். நான் கெஜெட்டில் இருக்குது.